ஆத்தாடி, இந்த முகத்தை பார்க்க எவ்வளவு அடிச்சிட்டியா? இந்த அடிச்சிட்டியா?
சிரிக்கிற எல்லாத்துக்கும் ஒமிக்கிறான் வருது, உனக்கு வர மாட்டேங்குதாடா.
ஏய், உமைக்கிறேன் வந்து தப்பிச்சுட்டாப்லமா.
தப்பிச்சிட்டியா? எங்கப்பா 2 வருஷமா இந்த மாந்தாங்குடி கிராமத்துல நாடகம் போடாம இந்த மக்கள் பட்ட பாடு பத்தியெல்லாம் எவ்வளவு செழிப்பமா இருக்காங்கன்னு.
ஆமா,
ஆமா, விடிஞ்சு 3 நாடகம் நடந்திருக்குது. ஆமா, அவரு யாரு ராம்கி, என் தம்பி தான். அவங்க முதல் நாடகம், இரண்டாவது என் குழந்தை ஐயப்ப நாடகம், மூன்றாவது என்னோட நாடகம். சரிங்களா?
உங்க குடும்பத்திலே போட்டுக்கிட்டீங்க.
எங்க குடும்பத்திலேயே எல்லாமே போட்டுக்கிட்டாச்சு.
போடுங்க போடுங்க, உங்க குடும்பத்திலே ஆலயம் போட்டுக்கிட்டீங்க.
ஆமா, அதனால வந்தமா ஜல்ஜன்னு தொழில பார்த்தோமா சம்பளத்தை வராம போட மாட்டேங்கிறேன்.
ஆமாப்பா, சரி.
சவசவனை இருக்கிற வேலையை என்ன பிடிக்காது.
சல் சல்னு அவன் ஒரு மாதிரி அதப்படுத்து போய் தான் தர்றான்.
ஆமா ஆமா. பாப்பா அங்க இருந்து அங்க இருந்து.
என்னம்மா என்ன கூடுற?
உனக்கு எத்தனை மணிக்கு சங்கத்துக்கு வர சொன்னேன்?
நான் வந்து எத்தனை மணிக்கு?
எத்தனை மணிக்குடா வந்த?
4 மணிக்கு வந்துட்டேன்.
4 மணிக்கு எதுக்கு வந்த?
இந்த எதுக்கு வந்தா அவனை தான் கேட்கணும்.
முந்தா பத்தி சொன்னேன்ல.
எதுக்கா கூப்பிட்டா? அதுக்கு தான்.
அதுக்கு தான் போ குரங்கு மண்ட மாதிரியே. செவந்தி பூமரிச்ச
அடி ஆத்தில காலையோடு என்ன வேலையாடு.
சுடகாட்டு
வாங்கண்ணா வணக்கம்ண்ணா, சாக்க நீங்க இருங்கண்ணா, நான் உளறல உளறலண்ணா.
மண்டையில சுரங்குது, கையில சுரங்குது.
அடிமா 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 போடு விடாத. அப்படி அரே.
ததிங்கிண்ணத்தா.
ததி கிண்ணத்தா.
நீ தங்கச்சி வேணும் சொல்லக்கூடாது.
ஆமா, ஒரு முக்கியமான விஷயம் என்ன விஷயம்னா, டயத்தை இழுக்க விரும்பல நானு.
என்னம்மா?
இருந்தாலும் இந்த மணமேல்குடி, இந்த மாந்தாங்குடி கோயில்ல நான் சாமி கும்பிட வரும்போது மாரிமுத்தவர்கள் ரொம்ப சின்ன பிள்ளை. ஆமா, அதுவும் சிலையும் ரொம்ப சின்னோண்டா தான் இருந்துச்சு. இப்பதான் அந்த கோயில் இங்க கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னால கோயில் அங்கதான் இருந்துச்சு. என்னை அறிமுகப்படுத்திய என் அன்பு கொழுந்தனார் ஐயப்பனுக்கு தான் மிக முதல்ல நன்றி சொல்லணும்.
ஓஹோ.
ஏன்னா இந்த கோயில் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. என்னை அழைத்து வந்து என்னை இவ்வளவு பிரபலமாக்கிய ஆமா ஐயப்பன் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், வணக்கம். தெய்வம் என்ன வேண்டுமோ அதை அனைத்தையுமே செஞ்சு கொடுக்கும். ஒண்ணு வேண்டி இருக்கிறேன்,
ஏய், என்ன வேண்டி இருக்க?
நானும் ஒண்ணு வேண்டி இருக்கேன்.
ஒண்ணு வேண்டி இருக்கிறேன்,
உன் ஜெகுல அந்த இவன் ஜெகுல அந்த.
ஒண்ணு வேண்டி இருக்கிறேன். எனக்கு உதவாதது மொய்யால எவனுக்குமே உதவக்கூடாது.
எனக்கு உதவாது இருக்கவே கூடாதுன்றேன்.
மக்கா கட்டுன புருஷன் நம்மளுக்கு ஒண்ணு வெட்டுப்பட்டு சாகணும், மொய்யால இல்லைன்னா அவன் குத்துப்பட்டு.
ஆமா. ஆமா, அப்படி அதான் சந்தோஷமா இருக்கீங்களம்மா. ஏமா கோயில் வாசல் அந்த ஆத்தா முன்னாடி நல்லா அடுத்த வருஷம் மென்மையா,
என்ன சந்தோஷம்? ஆத்தா அக்கினி காலி உக்கிரமா இருக்கா?
அடுத்த வருஷம் ரெட்ட பிள்ளையோட வரணும்னு வேண்டிக்கிங்க.
யாருக்கு கர்ப்ப பையன் அறுத்துட்டாங்க? அப்புறம் ரெட்ட பிள்ளை இருக்கு அந்த குடும்பம் எடுவட்ட வேலை.
சண்டால பையன் இங்க இன்னொரு கல்யாணம் முடிக்க வாங்க.
இன்னொரு கல்யாணம் உனக்கு மம்பட்டி கல்யாணம் தான் பண்ணுவாங்க. நீ எதுக்கா முண்டா சிரிக்கிற? தட்டியே முட்டவன.
என்ன
அதனால
எனக்கும் ஒண்ணு சூப்பர்ரா.
உன்னைய சோதிக்கலாம் இருக்கேன். என்ன மணி சோதிக்கலாமா?
சோதிக்கலாமா? நீ வந்ததுல இருந்து எங்க பக்கம் இடத்துல பேசிக்கிட்டே தான் இருக்க.
ஆமாமா,
நீ எது சோதிக்கணும் எங்க அண்ணன் கூலிச்சாமிட்ட சோதி.
கூலுச்சாமியை சோதிக்கிறேன். நான் பாடுற மாதிரியே கூலுச்சாமி பாடிட்டாப்புல பக்கா மக்கா மாந்தாங்குடி மேலையில உனக்கு செத்த செல வைக்க வேண்டாம். நானு
நானா பப்புடா
இது இங்கிலீஷ்ல எதுவும் எழுதி கொடுக்கலையோ?
இல்ல இல்ல.
நம்மளுக்கு இங்கிலீஷ்லாம் வந்து படிக்க தெரியாது. அண்ணன் சக்திராஜ் நினைவாக இது என்னன்னு ஜாக்கிரதாவா? ஜாகிரா குரூப்ஸா? சரி, ஜாகிரா குரூப்ஸ் சேட்மில் மணமேல்குடி. ஆமா, அந்த ஊரை சேர்ந்தவர்கள் எனக்கு 50 ரூபாய் அன்பை பெற்றுள்ளார்கள். அன்பை பெற்ற அன்பு இதயத்துக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சக்திராஜா அவர் மறக்க முடியாதவர். ஆமா, நல்ல ஒரு நகைச்சுவை நடிகர் உண்மைக்குமே. ஆமா, அவருடைய மகன் இப்ப சதீஷ்குமார்ன்ட்டு பபுன் அறிமுகமாயிருக்காங்களாம். ஆமா, போய்கிட்டு இருக்காங்க. அந்த எப்படி சக்திராஜாவுக்கு ஒரு ஆறுதல் கொடுத்தீங்களோ, ஒரு ஆதரவு கொடுத்தீங்களோ, அதே போல அந்த பையன் சதீஷ்குமாருக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கணும். மென்மேலும் அந்த பையனை வளர்த்து விடணும். ஆமா, அதனால நான் பாடுற மாதிரியே மிஸ்டர் கூலுச்சாமி பாடிட்டாப்புல.
என்னப்பா இப்படி ஆரம்பிச்சாங்க?
இல்லப்பா, என்ன அதுக்குன்னு நம்ம சொந்த ஆளுகளா? நீ என்னம்மா பாட போற?
அப்படியா
நீ என்ன வேணா பாடு. என் சிங்கத்துக்கு அம்புட்டு சொல்லி கொடுத்துருக்கம்மா.
தம்பே?
எங்க வாரு?
தம்பே, கூலுச்சாமி தாளத்தை மட்டும்தான் போடுறாப்புல நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அவன் ஊழ குசும்பு வேலையெல்லாம் பாப்பான்னு எனக்கு என் கணவருக்கு மட்டும்தான் தெரியும். நிக்கிறான் பாரு அறமூக்கு பையன்.
எனது உயிர் நண்பர் கூலிச்சாமி அவர்களை எந்த பாட்டு பாடினாலும் பாடச் சொல்லி கொடுப்பதற்கு தனி ஆள் வைத்திருக்கிறோம் என்பதை நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா, ஏத்துக்கணே. நல்லா அழுத்தி
Hello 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 hello
அலோ அலோவா இல்ல ஏத்துக்கணே.
வாத்தியாரே, அப்படி வாத்தியாரே, அதுல சொல்லுங்க, அப்படியே என் மைக்ல இருந்து சொல்லுங்க.
ஹலோ. ஏன் மைக் இருக்கு?
சிவகங்கையில இருந்து தொண்டி வர சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்திருக்கேன். நீ பாடு.
போடுங்கண்ணே, போடுங்கண்ணே. Hello hello, okay.
Okay.
கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்தில
கடலுக்குள்ள ஓரத்துல, கடலுக்குள்ள ஓரத்துல, கடலுக்குள்ள ஓரத்துல,
சிரிக்கிறது.
கொணட்டானடா சண்டால.
ரெண்டு கார பூரா ரெண்டு நிக்க, ரெண்டு நிக்க, ரெண்டு நிக்க.
காடை பூரா ரெண்டு திக்க, ரெண்டு திக்க, ரெண்டு திக்க.
அந்த கார பூரா வாங்க முண்ட.
காடை பூரா
ஐயோ, தொண்டை அந்த வச்சு அவருக்கு. அட கொண்டு வராதம்மா அந்த ஆள
உன்னை விடவே மாட்டேன். அந்த கார பூரா
அந்த காடை பூரா
கொண்டுட்டாங்க.
ஓடி போக
ஐயோ, செம்பிரியாட் கழுத்த இருக்கிறாங்க.
எனக்கு கலங்குதையா என் மனசு, என் மனசு, என் மனசு.
எனக்கு கலங்குதையா என் மனசு, என் மனசு.
இங்க நாக்க.
சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல, உங்க சோழ கொள்ள ஓரத்துல
சோழக்குள்ள ஓரத்துல, சோழக்குள்ள ஓரத்துல, சோழக்குள்ள ஓரத்துல
ரெண்டு சோடி பூரா ரெண்டு நிக்க, ரெண்டு நிக்க, ரெண்டு நிக்க.
ஜோடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க.
அந்த ஜோடி புறா
அந்த ஜோடி புறா
ஆஹா, அறுத்துட்டாங்களே,
ஓடி போக
ஓடி போக.
சோறு.
கொண்டுட்டான் நடக்கிற இந்த மாதிரி இந்த எலுமிச்சை பழத்தை அறுத்து வாயில புடிச்சு விடுமா?
ஏங்க, நான் எப்படி பாடணும் அதே மாதிரி பாடிட்டாப்ல.
ஆஹா,
நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி ஆடணும்.
பாப்பா எதுனாலும் சரிமா.
பாப்பமா பாப்பா, அதான் குறைக்காதீங்க நேத்துக்கிறேன். அந்த கடல கொல்ல ஓரத்தில காட பூரா ரெண்டு நிக்க.
புடிங்க அப்படி. ஐ ஐ ஐ ஐ அடி கொண்ட பக்கம் ஏரியா விட்டு போட வரியா குத்தாக்க ஆடரடியா. அரே வா அரே வா அரே வா. ஐ நைவா ஏறி சுத்து. ஓ அப்படி சுத்து.
இந்த ஆட்டம் ஆடிட்டாப்ல.
சரி,
உட்கார்ந்து ஆடணும்.
உட்கார்ந்து ஆடணுமா? ஏமா நான் நீ 108க்கு எதுக்கு போன் அடிச்சிடவாமா? ஏமா வயசு 75 வயசுமா?
அத பத்தி நீங்க சொல்லக்கூடாது, ஆடணுமுங்க. அவரு 70 வயசா? நான் 70 வயசுப்பா.
எத்தனை வயசுன்னு கேளு.
ஆடி வந்தா 13.
ஆடாம வந்தா இந்த சென்மத்தை உனக்கு ஆடாத போடாங்க முதல்ல. அதனால வெட்டிக்காரங்கள முதலாட்டம் உங்களுக்கு, ரெண்டாவது மிருதாக்காருக்கு, மூணாவது ஆல்ரவுண்டுக்காருக்கு, நாலாவது ஆட்டம் தாளக்காருக்கு. உங்களுக்கெல்லாம் ஆடிட்டு சமூகராஜாவை சந்திக்கணும்னு ரொம்ப ஆர்வத்தோட இருக்கேன்.
பார்த்தேன், ரொம்ப ஆர்வமா இருந்தீங்கன்னு.
ரொம்ப ஆர்வம். வந்த மகராசன் நல்ல என்னை பத்தி நம்ம நல்ல உண்மைக்குமே ஒரு நாடக உலகத்திலேயே எத்தனையோ சக நடிகர்கள் தான் சந்திக்கிறோம், எத்தனையோ நகைச்சுவை நடிகர்களையும் சந்திக்கிறோம். அதே போல மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும் சம்பங்குளமா? ஆமா, சம்பங்குளமா?
சம்பகுளம் சம்பகுளம் கமிட்டி கிட்ட
சம்பகுளம். அது என்ன குளமா இருந்தா என்ன, சம்பங்குளமோ சம்ப குளத்தோயோ.
தூர்வாங்க.
ஆமா, குளத்தை தூர் வாங்காம விட மாட்டேன். ஆமா, சண்முகராஜ் அவர்களுக்கு, என்னை பாராட்டி பேசக்கூடிய சண்முகராஜ் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எங்கள் கலகலத்தை சார்பாகவும். நீ ஏன்டா முக்குற?
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், தடங்களுக்கு மன்னிக்கவும்.
என்ன
நாடகம் நிறைய வாங்கி வச்சிருக்கீங்க, திடீர்னு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா வேற டான்சர் இல்ல.
அதுக்கு என்ன பெத்த ராஜா, நான் மண்டைய போட்டு நீ பல பொம்பளைய சோழி பக்கல. ஏழு உன் ஐடியா எனக்கு தெரியும், நறுக்கிறத ஞாபகத்துல வச்சுக்க.
இல்ல இல்லைங்க மேடம், மைக் நல்லா இருக்கு, அமைதியா பேசு.
அதுக்கு என்ன அமைதியெல்லாம் பேச முடியாது.
அப்ப அடுத்த கல்யாணத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட வேண்டியதா ரெடியா இருக்கு.
எத்தனை கல்யாணம் நீ பண்ணுவ? இருந்தா தானே நீ பண்ணுவ. உனக்கு நுனிய கட் பண்ணா எந்திரிச்சா பண்ணுவ? அடுவட்ட வேலை முதல்ல.
தேப்பு
குத்தடி குத்தடி கையிலக்கா, குத்தடி கையிலக்கா, குத்தடி குத்தடி கையிலக்கா, குத்தடி கையிலக்கா, கத்தடியில பாவக்கா,
புடலக்கா.
கத்தடியில பாவக்கா, ஐயா கொக்குதையா லோலாக்கா.
அடி குத்தடி குத்தடி கையிலக்கா, குடிஞ்சு குத்தடி கையிலக்கா. அப்படிமா மிருதங்காருக்கு.
அடுத்து யாருக்கு? மிருதங்க சக்கரவர்த்தி. தேர் கொண்டு வந்தவன் யாரென்று சொல்லடி தோழி, தோழி. தேர் கொண்டு வந்தவன் யாரென்று சொல்லடி தோழி, எங்கள் தோழி. காண வேண்டும் தலைவனை, காணவில்லை தலையணை, தேட வேண்டும் எங்கள் ஜீவனை. தேர் கொண்டு வந்தவன் யாரென்று சொல்லடி தோழி, எங்கள் தோழி. அடுத்து என்னப்பா, எத்தனாவது கல்யாணம் பண்றேன்னா?
அடுத்த ஆல்ரவுண்டு. ஏ அவன் என்ன கல்யாணமே முடிக்கலம்மா.
உன் மண்டை அப்படி மூஞ்சி போச்சு மூடிக்கிட்டு நின்றா முதல்ல. ஏய், எத்தனை கல்யாணம் பண்றேன்னு சொன்ன?
நான் கல்யாணமே பண்ணலங்க.
எப்ப இதுக்கு முன்னால சொன்னா எத்தனையோ கல்யாணம் பண்றேன்னா?
அது எங்க அண்ணன் செந்தில்குமாருக்கு.
எந்த குமாரு? அப்புறம் உங்க பேர் என்ன?
என் பேர் சரவணகுமார்.
உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஏய் இவங்க ஊர இன்னும் குமாராத்தான் இருக்காங்க, குமாரி ஆகல.
ஓ ஏப்பா, அப்ப நீ கல்யாணம் பண்ணல, அப்ப உனக்கு தண்டு வெடிக்கல.
இல்லைங்க.
என்னடா இல்லங்கிற? அப்புறம் நான் யாருடா? ஏண்டா குடிய கெடுத்தவன, ஏண்டா கருவா, ஏண்டா முட்டை குரங்கு, ஏண்டா ஏண்டா சட்டையை கட்டி போட்டு உன் பாடிய பொம்பளை காமிக்கிற.
சட்டையை கலட்டி போடுறானே சங்கத்துல இந்த கொடுமை.
ஏங்க உன் நெஞ்சில மசரு புசு புசுன்னு இருக்கிறதுனால அந்த பொம்பளைய ஏறிக்கிட்டு பாப்பாங்க, நம்ம கிடுக்கிடுக்குன்னு காப்ப வெள்ளக்க மாதிரி பிஞ்சு. ஆண்டா எங்கடா நோங்குற, எங்க நோங்குற? ஒண்ணு என் மண்ட மசத்துக்கு நீ பதில் சொல்லல.
ஏய் வேணா, அதான் வாசலு.
அக்னி காலி பக்கம் பக்கம் எனக்கு ஐட்டமே கிளம்ப கூடாது சாமி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
நான் பாடக்கூடிய மெலோடி சாங்க டப்பாவில் அடிப்பார்.
அப்படியா?
யார்கிட்ட பாவல அடிக்க?
யாரு டப்பாலையும் நீ அடிக்க கூடாது, உன் கையின் தரு குற்றம் போறேன். ஞாபகத்தை வச்சுக்க.
ஏமா வந்தாலும் சாபமா கொடுத்துட்டு இருக்கியம்மா.
எக்க ஏத்துங்கப்பா. நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி வர்ணிச்சு பாசுவேன்.
அப்ப நீங்க மெலோடி பாடுற
நான் மெலோடியை பாடுவேன், அவரை டப்பாவில் அடிப்பார். ஆமா, சும்மாதான் இருந்தேன்.
நல்லா அடிப்பாரா? சரி,
டப்பாவில் அடிச்சு ஒரு பேபி பேபி,
அது வந்து தாவி ஏறி உட்காருது.
ரெண்டு பேபிஸ். பூவே பூவே பெண் பூவே, என் பூஜைக்கு வர வேண்டும், நம்மை காதல் வாழ்த்த வேண்டும், என்னை காற்றும் வேண்டும். காதலுக்கென்றும் ஜனகண மன இல்லையே. என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. மறக்குமா சில மலர காற்று மறக்குமா, அலைகளே எழு நெஞ்ச ஓய்ந்து கிடக்குமா, மருவும் தோகை பிரியுமா, பருவழியிலே பாவமா, மதுவில் நீந்த கலக்கமா, மடியில் ஏந்த தயக்கமா, மயக்கமா மயக்கமா மயக்கமா. சரவணகுமார்,
அழகா நல்லா பாடுறீங்க.
அதுக்கு என்ன?
நாடக உலகத்துல ஒரு பாடக்கூடிய டான்சர்னா நீங்க மட்டும்தான்.
சரி,
அது உலகத்துக்கே தெரியும்.
அதுக்கு என்ன இப்ப
அண்ணே, ஒரு சின்ன வேண்டுகோள்.
என்ன?
சொல்லியா சொல்றா தம்பி, உன் மனசுல உள்ள ஆதங்கத்துல கொட்டுடா.
அவங்க இவ்வளவு அழகா பாடினாங்க, எனக்கும் பாடணும்னு ஆசை வந்துருச்சுனே.
ஆமா, உனக்கு பாடுறா சாஜா சர்ரா தம்பி.
ஏன்னா நீங்க இருக்க தைரியத்துல நான்
அவன் பாருமா, நல்ல ஞானஸ்தேமா. பாடியா, நீ பாடியா?
என்ன காரணம்னா, நான் ஒரு வரி பாடினோடனே அதுக்கு அடுத்த
என்ன
நான் வரிய பாட
வரியை அவங்க பாடணும்.
பாடு.
நான் என்ன பாடு பாடு என் தங்கமே பாடுங்க. அமளி குஞ்சு
வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவே.
முதவி செத்தாலும் உன்னோடு உன குழியில கொண்டு போய் சேருவேன்.
ஏய், அது இல்ல வரி, நீ தப்பா பாடுற.
அது என்ன வரி?
மயிலாடர் தப்பா பாடுறாங்க
அடே அந்த எடுவட்ட பல நான்
தவறு. அடுத்தவரு நிற்பாட்டுவான் பேச்ச. அண்ணே ஒழுங்கா பாட சொல்லுங்க.
ஏய், அந்த வரியை நீ பாடு. ஆசைப்படுறல்ல நாய், பாடு.
இங்க வர.
பாடுற முதல்ல.
வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவே.
இல்லையே மண்ணோடு மூதேவி ஒன்னு கொண்டு போய் சேருவேன்.
தப்பு. உன்னை வன்மையா எச்சரிக்கிறேன் ராதாசெல்வி.
சரி சரி சரி.
ஒழுங்கா பாடிரு. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவே.
இல்லையே மண்ணோடு போய் நான் சேரமாட்டேன்.
போதும். இந்த வார்த்தையை கேட்ட உடனே இவனுக்கு சந்தோஷத்தை பாரு.
குழு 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 குழுன்னு இருக்கு. ஆமா, வேற ஒண்ணும் இல்ல தம்பி, முந்தா நாள் தான் நம்மள்ட்ட
கொத்து வாங்கினானா?
வெள்ளூர் வாங்கினுச்சு.
அப்ப உங்க வீடு ஏமா
அதனால
எக்ஸ்கியூஸ் மீ, நம்ம ரெண்டு பேரும் ஒரு காலத்துல எப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்தோம்.
நீ என்னை சேர்க்காத, இப்பதானே பிரச்சனை இல்லாம இருக்கேன். ஏண்டா
நலந்தானா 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 எடுபட்ட பையல குச்சியோ குச்சியோ நீ விளக்கமா ஆளை பாருங்க முதல்ல. அடுத்து யாருக்குப்பா? இவருக்கு பேரு கூலிச்சாமியாப்பா.
அடுத்து ஆமா குளிச்சு
சாப்பிடாம இருக்கானே.
வண்டி ரொம்ப நாளா செட்.
சக்கலக்க பேபி, சக்கலக்க பேபி, சக்கலக்க பேபி, சக்கலக்க பேபி, லவ் பண்ண தோணலையா? சித்தா.